தங்கமயில் ஜுவல்லரியோட நகை சீட்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நாலு சீட்டு இருக்குது, ப்ளஸ் அஞ்சாவது நம்மளோட ஃபேவரட் நகை சீட்டு டீட்டெயில்ஸ்னு சொல்லியிருக்கேன். தங்கமயில வந்து நிறைய ஷாப் மதுரையிலே இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிறதுனால நம்ம தாராளமாக நகை சீட்டு போடலாம். கலெக்ஷன்ஸுமே அட்டகாசமாக இருக்கும். டீட்டெயில்ஸாக ஃபுல்லாக பாருங்கள்.
இதுலேயே அட்டகாசமான நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் தான். இதை பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் போடும்போது இந்த நகை. Welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தங்கமயில் ஜுவல்லரியோட நகை சீட்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த நகை சீட்டை வந்து சூஸ் பண்ணி போடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தங்கமயில் வந்து மதுரையில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு கடையில் சீட்டு போட்டால் இன்னொரு கடையில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் கலெக்ஷன்ஸ் செட் ஆகுது, ஒரு கடையில் வந்து கலெக்ஷன் செட் ஆகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு கடையில் சீட்டை போட்டு இன்னொரு கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா தங்கமயில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. பட் வந்து பீமா வந்து ஒரு பிரான்ச் தான் இருக்கும். பட் பீமாவில் வந்துட்டு கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம தேடி போகிற கலெக்ஷன்ஸ் கிடைக்காத பட்சத்தில் நம்ம வேற கடைக்கு போய் சீட்டு போட்டு தான் எடுக்கணும். பட் அதே கடை வந்துட்டு இன்னொரு பிரான்ச்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அங்கே போய் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு தடவை சீட்டு போட்டாலும் இன்னொரு தடவை அந்த சீட்டுக்கான நம்பர்ஸை சொல்லி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தங்கமயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரே ஸ்கீம் வந்துட்டு டிஜிகோல்டு தான். நான் அதுதான் போட்டிருக்கேன். ஸோ அது போட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் கோல்டு காயின் வந்துட்டு 2 சவரன் கிட்ட, 2 சவரன் ப்ளஸ் 2 கிராம் கிட்ட நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போட்டதே எனக்கு நல்லாவே வந்து செட் ஆகி சேர்ந்துருச்சு. ஸோ இந்த டைம் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் போட்டிருக்காரு. பட் என் ஹஸ்பண்ட் போட்டதில் ப்ராப்ளம் ஆகி இன்னுமே வந்துட்டு பே நவ் கொடுக்க முடியல, ஏன்னு தெரியல. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹெட் ஆஃபீஸ் வரையும், அதாவது ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, பெங்களூரோ என்னமோ சம்திங் சொன்னாங்க. அங்கே வரையும் கால் பண்ணி கேட்டதுலேருந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அது கிளியர் பண்ணி கொடுக்கல. ஸோ அது எனக்கு வந்து ரொம்பவே மைனஸில் போயிட்டுருக்கு. ஏன்னா என் ஹஸ்பண்ட் போடணும்னு நினச்சி அவரே வந்துட்டு நம்ம போய் கேட்கலான்னு சொல்லிட்டு நேராக டேரெக்டாக கடைக்கே போயிட்டு நாங்கள் கேட்டோம். ஸோ கேட்டுமே அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கிளியர் ஆகவே இல்லை. ஸோ இதனால் எனக்கு தான் மைனஸ் ஆகுது. ஏன்னா அவங்க சேவிங்ஸ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்ததே இந்த தங்கமயில் டிஜிகோல்டு மூலம் மட்டும்தான். ஏன் சொல்கிறேன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போய் சீட்டு கட்டுறதுக்கோ இல்லை வந்து தங்கமாக வாங்கி கொடுக்கறதுக்கோ இஷ்டம் இருக்காது, கையில் கேஷ் இருக்காது. அப்படி சம்பாதிக்கிற ஒரு பர்சன் வந்துட்டு எப்படி சேமிக்கலாம்னா அவங்களுக்கு தோணணும், ஒரு 100 ரூபாய் போட்டால் நம்ம தான் போட்டோம், நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கிரியேட் ஆகும்போது அதை ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஃபீல் பண்ணும்போது இன்னுமே அதை சேமிக்கிறதுக்கான எண்ணங்கள் அதிகமாகும். ஸோ இதை நான் உண்மையாகவே சொல்கிறேன். போன டைம் ஹஸ்பண்ட் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் கோல்டு காயின் கிட்ட சேர்த்துருந்தாரு. ஸோ அவர் 2 கிராம் கூட சேர்ப்பாரா என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவங்க வந்து ஃபோனில் நான் ஓப்பன் பண்ணப்போ அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. திரும்ப நான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் கிட்ட எடுத்ததுக்கப்புறம் அவங்களே நான் ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம், ரெண்டு பேருமே ஓப்பன் பண்ணியிருக்கோம். பட் ஒரு செம்ம சொதப்பல் நடந்துருச்சு. என்னோடது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக போயிட்டு தான் இருக்குது. நான் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் தங்கமயில் டிஜிகோல்டில். பட் என் ஹஸ்பண்டோடதுல வந்துட்டு இந்த பே now option இருக்குது பார்த்தீங்களா, அது கிளிக் ஆகவே மாட்டேங்குது. பே நவ் கொடுக்கவே முடியல. நான் போயிட்டு ஆஃபீஸ்லேயும் பார்த்துட்டேன். அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலே போயிட்டு டேரெக்டாகவும் கேட்டுட்டோம். அவங்க ஹெட் ஆஃபீஸில் அடித்து அவங்களும் வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் கிளியர் ஆகலை. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவர் சேமிக்கணுன்ற எண்ணம் இருக்குது. பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ எல்லாருமே சம்பாதிக்கிற எல்லாருமே, செலவு பண்ணுறவங்களா இருக்கட்டும், சேல்ரி வாங்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அக்கௌண்ட்டில் வந்துட்டு எனக்கு சம்திங் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும், ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், எங்கள் அம்மா காலேஜ் கொடுப்பாங்க, எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு சம்திங் எதாவது அமௌண்ட்டுக்கு சேவிங்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே, அதாவது ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுற எல்லாருமே கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால நீங்கள் ஏகப்பட்ட சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ண முடியும். உறுதியாக சொல்கிறேன். நம்ம விளையாட்டுத்தனமாக ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்தில் ஒரு சேவிங்ஸ் நடக்குது அப்படின்னா அது தங்கமயில் டிஜிகோல்டு தான். அது தங்கமயில் டிஜிகோல்டுன்றதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மெத்தட் மூலமாக, உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் மூலமாக. ஏன்னா நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸடான அமௌண்ட்டு சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம். ஏன்னா அதுக்கான கரெக்டான ப்ராப்பரான அமௌண்ட் வந்துட்டு நமக்கு வருமானம் வரணும். அப்படி வருமானம் வராதவங்க ஃப்ளெக்சிபிளாகவும் நமக்கு வந்துட்டு கம்மியான அமௌண்ட்டில் வந்து தங்கம் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் சேமிக்கிற ஒரு விஷயம் தான் அந்த டிஜிகோல்டு. அது வந்து நீங்கள் தங்கமயிலில் ஓப்பன் பண்ணிக்கலாம், போத்தீஸில் ஓப்பன் பண்ணிக்கலாம். தங்கமயிலை விட போத்தீஸில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகம், அவ்வளோதான். இங்கே 5%னா அங்கே 7% கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக ஒரு சேவிங்ஸ் தங்கமயில் டிஜிகோல்டு, போத்தீஸ் டிஜிகோல்டு, ஸோ சம்திங் டிஜிகோல்டு அது ஸ்ரீகுமரில் இருக்குது. ஸோ எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ உங்களுக்கு சூஸபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டில் இருக்க கணவர்கள்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களால் முடியும் போது போடுங்க. இது சூப்பரான ஒரு சேவிங்ஸ்ங்க. கண்டிப்பாக எல்லாரோட ஃபோன்லேயுமே அமேசான் இருக்கும், ஃப்ளிப்கார்ட் இருக்கும், மீஷோ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியான சீப்பஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்கிறது மீஷோ ஆப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தங்கமயில் டிஜிகோல்டுலேயோ இல்லை போத்தீஸ்லேயோ நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களால் முடிகிற பட்சத்தில் நீங்கள் 2 days, 3 days, 4 days, 1 weeks once கூட 100 ருபீஸ் போடுங்க. சம் மில்லிகிராம்ஸ் கடந்தால் கூட கிடைச்சா கூட ஹாப்பி தான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு மில்லிகிராம் கிடைக்காது, கிராம்ஸில் தான் நல்லாவே சேரும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ரெக்வஸ்ட்டாகவே சொல்கிறேன். சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே கண்டிப்பாக இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். இதை ஓப்பன் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், பக்காவாக சூப்பராக சேவ் ஆகும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம எப்படி தங்கமயில் டிஜிகோல்டில் என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதில் இருக்க ஸ்கீம் எல்லாமே சூப்பரான ஸ்கீம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கமயிலில் கலெக்ஷன்ஸும் செம்ம பக்காவாக சூப்பராக இருக்கும். பட் நீங்கள் பார்த்து நிதானமாக கலெக்ஷன்ஸ்லாம் எடுங்க. ஸோ அது மட்டும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ தங்கமயிலோட ஸ்கீம் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். இப்போ நான் ரீசெண்டாக எதுக்காக தங்கமயில் போயிருந்தேன் அப்படின்னா, இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாததுனால நாங்கள் போய் கேட்க போயிருந்தோம். ஸோ அப்போ தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் ஒரு 1 வீக் பிஃபோர் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் 1 வீக்காக உண்மையிலேயே எனக்கு டெய்லி அதோட சிந்தனை இருந்துகிட்டே தான் இருக்குது, இது எப்படா கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிளியர் ஆனவுடனே நான் சொல்கிறேன், உங்களுக்கு வேணும்னா அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸாக என் ஹஸ்பண்ட் ஃபோனில் வீடியோ எடுத்து வேணால் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். ஃபோட்டோஸ் கூட எடுத்து ஷேர் பண்ணுறேன். அதில் பே நவுன்ற ஆப்ஷன்ஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 100ல் 99%க்கு இந்த மாதிரி வராதான். அந்த 1% பர்சனுக்கு தான் இந்த மாதிரி ஆகிடுக்கு. அவங்களுக்குமே வந்து கிளியர் பண்ணதே இல்லைன்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் நான் சொன்னேன், ஏங்க நான் சீட் முடியறதுக்கு இன்னும் டைமிங் ரொம்ப மந்த்துகள் இருக்குது, ஸோ எனக்கு கிளியர் பண்ணி கொடுங்க, நான் சேவ் பண்ணணும் அப்படின்னு. முடிஞ்ச அளவு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சீட்டோட டீட்டெயில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கோல்டு. இந்த சூப்பர் கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1000ல இருந்து 1000ஓட 500 அந்த மாதிரி ஆட் பண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 1000, 1500, 2000, 2500லேருந்து நீங்கள் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிக்கலாம் இந்த தங்க நகை திட்டத்தில். இதில் வந்து 11 மந்த் ஸ்கீம் தான். ஸோ இந்த 11 மந்த் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து 916 நகையாக நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கலாம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை வந்துட்டு கிராமாக வர வைக்கிறாங்க. ஓகேவா? இந்த சூப்பர் கோல்டு வந்துட்டு அமௌண்ட்டை வந்து கிராமாக வர வைக்கிறது. ஸோ எப்பயுமே பெஸ்ட்டான ஸ்கீமில் இது ஒன்று. இந்த ஸ்கீம் தான் சூஸ் பண்ணணும் கூட. ஸோ கோல்டு ரேட் இன்க்ரீஸே ஆகிட்டு இருக்கிறதுனால இதை சூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டும் கூட. ஸோ முதல் தவணை வந்து செலுத்தி 330வது நாள்லேருந்து இந்த திட்டம் வந்து முதிர்வடையும் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் 916 நகை வந்துட்டு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செய்கூலி சேதாரம் வந்து இதுக்கு எவ்வளோ ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா 75%. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10% உள்ளது எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.5% வந்துட்டு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. 2.5% தான் நீங்கள் வந்து பே பண்ணுறீங்க 100%. இது சூப்பரான ஒரு விஷயந்தான், நல்ல ஒரு பெரிய ஆஃபர் தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நம்ம பெரிய பெரிய நகைகள் ஆன்டிக் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ்க்கான ஒரு விஷயத்தை இதில் பெருசாகவே பண்ணியிருக்காங்க. ஜுவல் மற்றும் வைர நகைகளுக்கு மட்டும் 60% கம்மியானது கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு 10% உள்ள வைர நகைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 6% பே பண்ணணும். சாரி, 6% அவங்க பே பண்ணுவாங்க, உங்களுக்கு 4% நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் கட்டுற அமௌண்ட் வந்துட்டு 5000 ரூபாய் கட்டிகிட்டே வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் நீங்கள் 5000 ரூபாய் கட்டும்போது கோல்டு ரேட் நீங்கள் இன்னைக்கு 5000 ரூபாய் கட்டினீங்கன்னா இன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அதிலிருந்து டிவைட் பண்ணி எவ்வளோ கிராம் வருமோ அதை வந்து ஆட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ டோட்டல் கிராம் வந்துட்டு எவ்வளோ கிடைக்குதோ அந்த கிராமுக்கு நீங்கள் வந்துட்டு 75% வேஸ்டேஜ் இல்லாமல் எந்த நகைகள் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி வைரமும் ஜுவல்லன் மட்டுமே 60%, அது எந்த நகைகளாக இருந்தாலும் எந்த ஜுவல்லரியாக இருந்தாலும் 75% உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்க மகள் திட்டம் எப்படின்னா, நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் அமௌண்ட் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 1000, 1500, 2000, 2500 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு செலுத்தணும். 11 மாதம் பேமெண்ட்டு தான் இதுவும். இதில் வந்து நீங்கள் பணமாக வர வைக்கப்படும். இதில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டாக வர வைக்கப்படாது, பணமாக தான் வர வைக்கப்படும். ஸோ இதில் நல்லா நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, நீங்கள் இந்த சீட்டை சூஸ் பண்ணிவிட்டு இதில் மாறுறேன்னு சொன்னால் மாற முடியாது. இதில் ஒரு பேமெண்ட் ரெண்டு மூணு பேமெண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை சூஸ் பண்ணிட்டு இதில் மாறேன்னாலும் மாற முடியாது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா யோசித்து எந்த நகை சீட்டை சூஸ் பண்ண போகிறீங்களோ அதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குங்கிறத தெளிவாக புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். டப்புன்னு எடுத்தோன்னு ஒரு ஆர்வத்தில் வந்துட்டு எதையாச்சும் சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்சு இந்த சீட்டுங்கிறது பெஸ்ட்டு. இந்த பணமாக வர வைக்கிறது அப்படிங்கிறது கோல்டு ரேட் குறையிற பட்சத்தில் ஓகே, பட் கோல்டு ரேட்டு என்றைக்குமே குறைய போகிறது கிடையாது. ஒரு 100 200நாலும் எப்பயுமே பீக்கில் தான் இருந்துகிட்ருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு நீங்கள் வந்து மனசில் வச்சுட்டு குறையுன்ற எண்ணத்தில் இருந்துட்டு இந்த நகை சீட்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மில்லிகிராம்ஸ்ன்னு சொல்கிறதுக்கிட்ட கிராம்ஸே குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நகை சீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மில்லிகிராம் கூட கிடைச்சாலும் சந்தோஷப்படணும், கிராம்ஸ் கூட கிடைச்சாலும் சந்தோஷப்படணும். அதே மாதிரி மில்லிகிராம் குறைஞ்சாலும் ஃபீல் பண்ணணும், கிராம்ஸ் குறைஞ்சாலும் ஃபீல் பண்ணணும். இந்த கிராம்ஸ்லாம் அதிகமாக குறையிறது பெரிய அமௌண்ட்டாக நகை சீட்டு போடுறதுனால தான் கிராம்ஸ் குறையும். பட் நம்ம சின்ன அமௌண்ட்டாக போடுறோம்னா மில்லிகிராம் குறையும். அந்த மில்லிகிராம்ன்றது சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்கூடாது. இப்போ 100 மில்லிகிராம் எடுக்கணும்னாலே குறைஞ்சது ஒரு 2000 ரூபா 3000 ரூபா வேணும். அந்த லெவலில் கோல்டு ரேட் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டை தெளிவாக சூஸ் பண்ணுங்கள். நகை சீட்டு செலக்ட் பண்ணுறதுல தாங்க எல்லாமே இருக்குது. ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி அமௌண்ட்டை வர வைக்கப்படும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்து டோட்டல் அமௌண்ட்டை வந்துட்டு ஃபைனலாக என்ன கோல்டு ரேட் இருக்கோ அந்த கோல்டு ரேட்டில் வந்து கிராமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மாதம் மாதம் 5000 ரூபாய் கட்டிகிட்டே வர்றீங்கன்னா 11 மாதத்துக்கு 55,000 ரூபாய் கட்டிடுவீங்க. 11வது மாதம் 55,000 ரூபாய் கட்டி நீங்கள் என்னைக்கு நகை சீட்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டுக்கு இருக்கோ அந்த கிராமை வந்து அந்த அமௌண்ட்டை வந்து டிவைட் பண்ணி பார்த்தா எவ்வளோ கிராம்ஸ் வருமோ அவ்வளோதான் உங்களுக்கு ஃபைனலாக கிடைக்கிற கிராம்ஸ். இந்த கிராமில் இருந்து நீங்கள் 75% வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ சேம் இதில் உள்ள மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல் ஒன்னுக்கும் வைர நகைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 60% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் ப்ளஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீம் தான் நான் சொல்லுவேன். இந்த சேவிங் ஸ்கீம் மூலமாக நீங்கள் சேவ் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த சீட்டை விட இருக்கிறதுலே பெஸ்ட்டு இதுன்னு சொல்லுவேன். பட் இதை விட பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த இது ஃப்யூச்சர் ப்ளஸ் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு சீட்டு போட்டிருக்கீங்க, வெளியில் வந்துட்டு ஏழை சீட்டோ குறுக்கு சீட்டோ ஏதோ போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழை சீட்டுக்கும் நகைச்சீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்கிறேன். இதில் நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டு வர்றதை வர வைப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னா அன்னைக்கு கோல்டு ரேட்டை போட்டு வர வச்சு, அதாவது கோல்டு ரேட்டை டிவைட் பண்ணி சம் கிராம்ஸ். இதே மாதம் மாதம் என்ன ஆகும், கோல்டு ரேட் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஸோ மாதம் மாதம் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால என்ன ஆகும், கண்டிப்பாக நமக்கு மில்லிகிராம் குறையும். பட் வந்துட்டு நம்மளோட பேமெண்ட்டு 55,000. ஏன்னா 11 மாதம் கட்டுறப்போ 55,000 ரூபா சீட்டு தான் நம்ம போடுறோம் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம சொல்லுவோம். வெளியில் கேட்டால் என்ன சீட்டு போடுறேன்னா 5000 ரூபாய் சீட்டு போட்டிருக்கேன், 11 மாதத்துல ஒரு 55,000 கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே 55,000க்கு இங்கே எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்கும்னா 10 கிராம் கிடைக்குது அப்படின்னா இந்த 55,000க்கு இங்கே வந்துட்டு உங்களுக்கு 11 கிராம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த 55,000 டெபாசிட் பண்ணி வச்சிருவீங்க. அப்போது நீங்கள் ஜனவரிலேயே டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாதம் மாதம் நீங்கள் அமௌண்ட் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் எப்படிங்க இந்த அமௌண்ட் ரெடி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்தவரையும் நீங்கள் வெளியில் போடுறீங்க, ஏலச்சீட்டு பிடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்குதுன்னா அப்படியே கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. இல்லை குலுக்கு சீட்டு போடுறீங்கன்னா அது லக் பேஸ் பண்ணி தான். ஏன்னா லக் இருந்துச்சுன்னா சீக்கிரம் விழுந்துடும், இல்லைன்னா நம்ம கடைசியானாலும் விழுகாது. அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சீட்டு. ஸோ உங்களுக்கிட்ட லம்பான அமௌண்ட்டு, லம்சம் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஹெவியான அமௌண்ட்டு கிடச்சிச்சின்னா அதை கொண்டு போய் எங்கேயும் வீணடிச்சிடாதீங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறேன், அங்கே போடுறேன், இங்கே போடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியான வட்டியில் போட்டு நீங்கள் வந்து ஏமாந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இதில் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 லட்சமோ 2 லட்சமோ நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா அந்த 5 லட்சத்துக்கான வேஸ்டேஜ் மட்டும் ஆஃப்டர் கம்மியாக பார்த்தா கூட 50,000 60,000 வரும். 50,000 60,000 நீங்கள் ஒரு 11 மாதத்தில் சூப்பராக சேவ் பண்ணணும்னா டெபாசிட் பண்ணணும். டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் கம்மியான வேஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அதை தான் இதை சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆரம்பத்துலேயே நீங்கள் டெபாசிட் பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்தே டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட ஒரு 15,000 ரூபாய் இருக்குது, ஒரு இன்சென்டிவ் கிடச்சிருக்கு, அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா 15,000 ரூபாய்க்கு போய் நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா ஒரு 2.5 கிராம் தான் எடுக்க முடியும். அது வேஸ்டேஜ் அதுன்னு சொல்லிட்டு 2 கிராம் தான் எடுக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நல்லாவே எடுத்துக்கணும். அந்த 2.5 கிராம் நான் சொன்ன இடத்துல 2 கிராம் தான் எடுக்க முடியும் அப்படின்னா அந்த அரை கிராம் வேஸ்ட் ஆகுறது எதுக்குனால, வேஸ்டேஜுங்கிறதுனால. ஸோ அதுவும் வேஸ்ட் ஆகாமல் ஃபுல் அமௌண்ட் 15,000க்குமே ஃபுல்லாக தங்கம் வாங்கிக்கணும் அப்படின்னா டெபாசிட் பண்ணி வச்சிடலாம். டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் 916 நகையை எடுத்துக்க முடியும். 75% வரையும் உங்களுக்கு வேஸ்டேஜ்க்கான ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ இது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். இந்த சீட்டு மூலமாக நீங்கள் அதிக கிராம்ஸ் வந்துட்டு கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் இதை சூஸ் பண்ணணுமா என்னன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த ஸ்கீம் டீட்டெயில் என்னன்னு சொல்லிடுறேன். தங்க நகை திட்டம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய நகைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நகையை கொண்டு போய் நீங்கள் போட்டுட்டு உடனே எடுத்தீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நீங்கள் வந்துட்டு ஒரு 10 கிராம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த 10 கிராமை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்துட்டு 9.5 இல்லை 9 கிராம் தான் இருக்கும். ஏன்னா அதில் கழிவு அது இதுன்னு சொல்லி எடுத்துருவாங்க. ஸோ இந்த இது போக 9 கிராம் தான் இருக்கும். ஸோ இந்த 9 கிராமோட நீங்கள் இப்போ எடுக்க போறீங்கல்ல, புதுசாக தானே எடுக்க போறீங்க. 10 கிராமில் 1 கிராம் உங்களுக்கு கழிவுன்னு சொல்லி போயிடுச்சு, 9 கிராம் சொல்லிட்டு ஃபைனலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் 9 கிராம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னாகும், இந்த இடத்துல 9 கிராம் வந்து வேற நகை எடுக்கும்போது வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு போடுவாங்க. ஏன்னா புது நகையை திரும்ப பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா, அப்போ செய்கூலி சேதாரம் போடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ அந்த வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் ஒரு 2 கிராம் உங்களுக்கு லாஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஃபைனலாக கிடைக்கிறது 7 கிராம்.
ஏன்னா வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வேறு இருக்குது. அப்போ 7 கிராம் தான் உங்களுக்கு ஃபைனலாக கிடைக்கும். உடனே நீங்கள் போட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நகையை கொண்டு போய் போட்டுட்டு உடனே எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நகையை போடுறீங்களோ அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிராமுக்கு மேலே உங்களுக்கு லாஸ் ஆகும். இது சின்னதுக்கு நான் சொல்கிறேன். பெரிய நகைகளாக இருந்தால் இன்னும் அதிகமாக லாஸ் ஆகும். ஒரு 5 சவரனை போய் போட்டுட்டு நான் 5 சவரன் எடுக்க போகிறேன்னா கிட்டத்தட்ட அதில் வந்துட்டு ஒரு 4-5 கிராமுக்கு மேலேயே லாஸ் ஆகும். ஏன்னா கழிவுங்கிறது 1 கிராமோ 2 கிராமோ தான் இருக்கும். 1 கிராம் கூட இருக்காது சில இதில். ஏன்னா புதுசாகவே வச்சுருந்து மாடல் பிடிக்காம போடுறவங்களாம் இருக்கும். அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் அந்த வேஸ்டேஜ் நீங்கள் திரும்ப எடுக்க போகிற ஜுவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல மாடலாக ட்ரெண்டிங்காக இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம எடுப்போம் எப்பயுமே. அது பெரிய பொருளாக இருக்கும்போது அப்போ அதுக்கான வேஸ்டேஜுங்கிறது 25%, 28%, 16% அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்கும். அப்போது அந்த அமௌண்ட்டை பே பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அமௌண்ட்டை பே பண்ணுற விஷயன்றது கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 போகும்போது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த கிராமை விட அதிகமான லாஸ் உங்களுக்கு கொடுக்கும். அப்படி எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, மேரேஜ் குழந்தைகளுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணணும், ஹெவியான பழைய நகைகள் வச்சுருக்கவங்கெல்லாம் கொண்டு வந்து பழைய நகையை அப்படியே டெபாசிட் பண்ணிட்டு போயிருங்க. ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்கள் 916 நகையை, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 18 கேரக்டர் நகையும் டெபாசிட் பண்ணலாம். வெள்ளியாக இருந்தாலும் கொண்டு வந்து டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த நகைகளாக இருந்தாலும் 18 கேரக்டர், 16 கேரக்டர், வெள்ளி, 916, 20 கேரக்டர், இந்த மாதிரி எந்த நகைகளாக இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துட்டு எவ்வளோ ஃபைனல் பண்ணுறாங்களோ ஃபைனல் பண்ணி அந்த கிராம்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த கிராமை அப்படியே டெபாசிட் பண்ணி வச்சு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு 75% வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த 75%ங்கிறது ஈஸி கிடையாதுங்க. இப்போ பீமாலே உங்களுக்கு 16% கொடுக்குறாங்க. ஆனால் அதை விட இது பெஸ்ட்டு. ஏன்னா 75%ன்றது நமக்கு வந்து 10, இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி எடுத்துக்கிட்டோம்னா 20%. அப்போ உங்களுக்கு இதில் 75% கொடுக்குறாங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்துட்டு 2.5% மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய ஆஃபர். இதை நம்ம வந்து பெரிய நகைகளுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் இதோடது மதிப்பு என்னன்னு நமக்கு புரியும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி பழைய நகைகள் இருந்தால் இந்த மெத்தடை மட்டுமே சூஸ் பண்ணுங்கள். மற்றபடி வந்துட்டு நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டுட்டு இருக்கிறத சூஸ் பண்ணாதீங்க. நமக்கான வழிகளை அவங்களே கடையில் வழி வகுத்து கொடுக்குறாங்க. பட் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. நிறைய பேருக்கு இது தெரியறதும் கிடையாது. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு எந்த மாதிரி வந்து நகை சீட்டு போடணும்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நகை சீட்டை வந்து சூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட ஃபேவரட் டிஜி கோல்டு. ஸோ இந்த டிஜி கோல்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 22 கேரக்டர் தான் வர வைப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் ஸ்டார்டிங் ரேட்டு. ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணால் போடலாம், எத்தனை முறை வேணும்னாலும் போடலாம். எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறதுக்கு 1.5 லேக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, லிமிட்டட்.
ஸோ வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் வந்துட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி என்ன டைமிங்கில் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்டத்தின் பலனாக சேகரித்த எடையை 330 நாட்களுக்கு பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள திட்டத்தின் பலன்களுடன் தங்க நகைகளாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கான ஆஃபர்ஸ் இதில் கிடைக்கிறது அந்த 5%. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 75 நாள் நான் எப்பயுமே தங்கமயில் டிஜிகோல்டு ஓப்பன் பண்ண உடனே என்னோட ஆஃபராக நான் பெஸ்ட்டாக எடுத்துக்கிறது என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு அந்த 75 நாளுக்குள்ளே எப்பப்பெல்லாம் கோல்டு ரேட் கிடைக்குது குறையுதோ அப்போல்லாம் ஹெவியான அமௌண்ட்டு போட்டு வச்சுருவேன். ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ எனக்கு கிடைக்கிறது 5% ஆஃபர் கிடைக்குது. ஸோ நல்லாவே அதில் நான் சேமிச்சுக்க முடியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு 75 நாளில் கோல்டு ரேட் குறையும் போது டக்கு டக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து பெருசு பெருசாக போட்டு வச்சுருப்பேன். 20,000 15,000 அந்த மாதிரிலாம் நான் போடுவேன். ஸோ இது எப்போனா அந்த கோல்டு ரேட் குறையும் போதும் நம்ம பெரிய அமௌண்ட்டு போடும் போதும் நமக்கான 5% ஆஃபர் அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்களும் போடுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 75 நாட்களுக்கு 5%. 75 நாள் முடிஞ்சு நம்ம பே பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 76வது நாளில் இருந்து 150வது நாள் வரைக்கும் 3.75%. 151வது நாள்லேருந்து 225 நாட்கள் வரைக்கும் 2%. 226 நாள்லேருந்து 300 நாட்கள் வரைக்கும் 0.75%. ஸோ இந்த ஃபைனல், அதாவது லாஸ்ட் டைம்லாம் நீங்கள் 100 அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பட் ஃபஸ்ட்டு வந்து கிடைக்கிற ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பிளான் பண்ணி நகை சீட்டு நீங்கள் போடணும். ஸோ இந்த டிஜிகோல்ட் ஆப்பை எப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ எப்படி ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பின்னாடியே கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப்புன்னு போட்டிங்கனாலே ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு இதெல்லாம் கேட்கும். அதாவது உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் MPN கேட்கும். ஸோ இந்த இது நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே என்ட்ரு ஆகிடும். உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். என்ட்ரான உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். Display gold rate, silver rate இதெல்லாம் போட்டு இருக்கும். இதில் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வரும். என்னென்ன இப்போ நம்ம பார்த்தோம்னா 4 ஸ்கீம் டீட்டெயில்ஸ் அது ஃபுல்லாக வரும். அதில் நீங்கள் டிஜிகோல்டை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா பே நவுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். அந்த இதில் நீங்கள் பே நவு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது கேட்கும். அந்த இதில் அமௌண்ட்டை என்ட்ரு பண்ண அதில் ஆக்சுவலாக 100 ருபீஸ்ன்னு எப்பயுமே காட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1000 அப்படின்னு இருந்துச்சுன்னா 100 டெலீட் பண்ணிட்டு 1000 மாற்றிக்கலாம், 10,000 மாற்றிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ். ஸோ இந்த மாதிரி மாற்றிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஆப்ஷன்ஸ் பே நவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா யூபிஐன்னு கேட்கும். அதில் வந்து ஃபோன்பே, ஜிபே எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஃபோன்பேல தான் எப்பயுமே பே பண்ணுவேன். ஸோ ஃபோன்பே பே பண்ணிட்டு நார்மலாக நம்ம பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு அமௌண்ட்டு இது பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து போயிடும். போன உடனே அப்போ உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு டிஜிகோல்டில் எவ்வளோ சேவ் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸு ஃப்ரண்ட்டில் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கோல்டு ரேட் வந்து அமௌண்ட்டு பே பண்ணணும்னு நினச்சி டிஜிகோல்டில் போகிறீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணவங்களுக்கு நான் சொல்கிறேன், இதில் வந்து ரெஃப்ரெஷ்ன்னு இருக்கும். இதே சேம் இதே பிளேஸில் தான் இருக்கும். அந்த ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து வந்துட்டு சீட்டு பே பண்ணுங்க. ஏன்னா இங்கே கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 9000 இருக்குது இப்போனா நாளைக்கு வந்து 9,000, சாரி 8,900 ரூபாய் அப்படின்னு இருக்குது. கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த ரெஃப்ரெஷ் கொடுக்காம 9,000னா 9,000 ரூபா தான் உங்களுக்கு ஆட் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து 8,900க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். அப்போ நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், 8,900 தான், இது ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பு. இந்த ரெஃப்ரெஷ் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே சேஞ்ச் ஆகிடும். இங்கே சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் கொடுக்கும்போது ஓகேவாக இருக்கும். ஸோ இது நான் வந்து உண்மையாகவே பார்த்துருக்கேன், அதனால சொல்கிறேன். எப்பயுமே ரெஃப்ரெஷ் கொடுத்துருங்க. எப்போ உள்ள என்ட்ரி பண்ணினாலுமே நீங்கள் ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டே பார்த்துக்கோங்க. அது நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணுன்னு தான் அவசியம் கிடையாது. நார்மலாக டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது ரெஃப்ரெஷ் கொடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு தான் நான் கோல்டு ரேட்டில் என்ன ஏதுன்னு பொறுமையாக பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.